Hello friends, welcome to my channel. என்ன இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூச்சு வாங்க வாங்க பேசுகிறேன்னு நினைப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி காடு. எங்கள் அம்மா வீட்டு தோட்டத்துக்காக, எங்கள் அம்மா வீட்டுக்கு தீபாவளிக்கு வந்திருக்கோம். தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி காடு பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது மட்டும் தான் தக்காளி காடு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா களை வெட்டுறதுக்கு நேற்று வந்து ஆளுங்க வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா என்ன கேட்டிருக்காங்கன்னா ரெண்டாயிரரூபா கேட்டிருக்காங்க. இது எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதுக்கு ரெண்டாயிரரூபா கூலி கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திருச்சு நான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். இந்த களை வெட்டுற வேலை செஞ்சு காலையில் எழுந்திருச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதா இந்த ரெண்டு இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் உணர்ந்த மாதிரி இருக்கு இல்லையா? இது வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்க வந்து நேற்று வெட்டி பார்த்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போது நான் வந்து பார்த்திங்கன்னா கொத்தனது காலையில் ஆறு மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொத்தனது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் காலையில் வந்து ஆறு மணிக்கு இதை வந்து ஒன்றரை மணி அளவுக்கு கொத்தியிருக்கேங்க. சத்தியமாக சொல்கிறேன், காலையில் எழுந்திருச்சு ஒரு மணி நேரம் நம்ம நடக்கணும், வாக்கிங் போகணும் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. இந்த பதினஞ்சு நிமிஷத்துலேயே அந்த வாக்கிங் போனால் என்ன ப்ராசஸ் நம்ம உடம்புல நடக்குமோ அது நடந்து முடிஞ்சிருச்சு. ஏன்னு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்வெட் ஆகுது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஏன் இந்த விவசாயிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அவங்களுக்கு ப்ரெஷரு, சுகரு இது மாதிரிலாம் எதுவுமே இருக்காதுங்க. ஏன்னா நம்ம வந்து க நல்லா நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா உழைப்பாங்க. அவங்க உடம்புல பார்த்திங்கன்னா எந்த ஒரு கெட்ட கொழுப்பும் எதுவுமே தங்காது. நான் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதை செஞ்சேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு முதலாவது நனையிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர்வை வந்துருச்சு. இதுதாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் களைக்கொத்து எடுத்து நம்மளால் அதை செய்ய முடியுமா அப்படிங்கிறதுக்காக ஒரு ட்ரையல் பார்த்தேன். முடியுது. அப்படி ஒன்றும் நம்ம இல்லை. ஆனால் இப்போ இதனோட எஃபெக்ட் தெரியாது, ஒரு நாள் ஆகும் அந்த கை வலி கா வர்றதுக்கெல்லாம் ஆகும். ஆனால் இந்த கம்மியாக கொத்தனதுக்கெல்லாம் வராதுங்க. நான் வந்து ஒரு கெஸ் பண்ணியிருக்கேன், நம்ம ஊருக்கு போகிறதுலே முடிஞ்ச வரைக்கும் இதை கொஞ்சம் வேலை செஞ்சு கொடுத்தர்லாமா அப்படின்னு ஒரு கெஸ்ஸிங் இருக்குது. ஏன்னா பார்த்திங்கன்னா அப்படியே கொத்துறதுக்கு பூ மாதிரி வருது நிலம், பில்லு அதிகம் இல்லை. ஒரு மூணு பேர் சேர்ந்தோம்னா சேர்ந்து இந்த வேலையை செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளையில் செஞ்சு முடிச்சிடலாம். பார்க்கலாம். இது வந்து பாப்பாங்களுக்கும் ஆளுக்கு ஒரு கொத்து கொடுத்து நம்ம கொத்த சொல்லி பார்க்கணும், அவங்களால முடியுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழக்கமே இல்லாத ஒரு வேலை. அதே மாதிரி பார்த்திங்களா மார்னிங் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆறே முக்கால் கிளைமேட் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் தான் வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய விஷயம். அம்மா வீட்டுக்கு வந்தாலே ஒரு தனி சுகந்தாங்க, எல்லா பெண்களுக்குமே தனி சுகம்தான். நம்ம எவ்வளோ தான் இருந்தாலும் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றிக்கிட்டு அப்படியே வேலை வந்துச்சு கொஞ்சம் நேரம் கழித்து செய்யலாம் அப்படின்னு கடத்தி போடுவோம். ஆனால் இங்கே வந்தால் என்ன பண்ணுவோம்னா சுறுசுறுப்பாக எல்லா வேலையுமே செய்வோம். என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லுவார், அம்மா வீட்டுக்கு வந்துட்டால் உனக்கு தலைகால் புரியாது அப்படின்னு சொல்லுவார். பாருங்கள், பார்க்கறதுக்கு இந்த இயற்கை எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.